ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆசையும் ஞானமும் பற்றி வேதாத்ரி மகரிஷி சொல்வது என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆசையை அடக்க முயன்றால் அது உள்ளத்தின் இருளில் பிதுங்கி வேறு வேறு துன்பங்களாக உருவெடுக்கும். ஆனால் அதை ஆராய்ந்து புரிந்து கொண்டால் அது பிறந்த இடத்திலேயே ஒளிந்துவிடும். அமைதியாக, நிதானமாக. போதும் என்ற மனம், பிற நலன்கள் எல்லாம் எளிதில் வந்து சேரும். ஒரு நிரம்பிய கருவூலம் போல. அந்த நிம்மதி வாழ்வின் லட்சியம் நிறைவேறியது போல் ஒரு ஆழ்ந்த நிம்மதி வரும். ஆசை எப்படி நம்மை அழிக்கும் ஆறு குணங்களாக மாறுகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சினம், ஆசைக்கு தடையாக ஏதாவது வந்தா எழும் கோபம். லோபம், அதாவது கடும் பற்று, நமக்கு பிடித்ததை யாரும் எடுக்கக்கூடாதென்று பிடித்து காக்கும் மனநிலை. மோகம், ஆசை வழி தவறி வேறு பாதையை நோக்கி செல்லும் நிலை. மதம், செல்வம், புகழ், பதவி இவைகளை வைத்து மனிதர்களை உயர்வு தாழ்வு பார்க்கும் பழக்கம். வஞ்சம், சினத்தை முடிக்க வலிமை, வழி, சந்தர்ப்பம் தேடி நிற்கும் உள்ளார்ந்த ஆசை. வேதாத்ரி மகரிஷி அற்புதமா சொல்வாரு, ஆசை தவறில்லை, ஆனா அதை புரிஞ்சு கையாளணும். ஞானம்தான் வாழ்க்கையை அழகாக மாற்றும். ஆசை சரியான திசையில் சென்றால் அதே ஆசை வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். தூங்கும்போது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் போது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகின் பணக்கார மனிதன். வாழ்க்கை என்பது ஒரு வழி பாதை. திரும்பி பார்க்கலாம், ஆனால் திரும்பி போக முடியாது. கடந்து செல்லும் ஒவ்வொரு மணித்துளிகளிலும் மகிழ்ச்சியை நிரப்பிக்கொண்டு செல்வோம். அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை, அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவோம் என்பதே வாழ்க்கை. அன்பின் மூலம் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்து தந்தே தீரும். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.